ஒரு காலத்தில் இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டில் இந்தியா ஒரு புதிய அச்சுறுத்தலை எதிர்கொண்டது. வேற்றுகிரகவாசிகள் பூமியில் இறங்கினர். அவர்கள் நண்பர்களை உருவாக்க இங்கு வரவில்லை. அவர்கள் மனிதகுலத்தை வென்று அடிமைப்படுத்த வந்தவர்கள். அவர்களை தடுக்க இந்திய அரசு தங்களால் இயன்ற அனைத்தையும் முயற்சித்தது. ஆனால் எதுவும் பலனளிக்கவில்லை. அப்போதுதான் மாவீரர்கள் என்று அழைக்கப்படும் இளம் சூப்பர் ஹீரோக்கள் குழுவை காப்பாற்ற முன்வந்தனர். மாவீரர்கள் ஐந்து தனிநபர்களைக் கொண்ட குழுவாக இருந்தனர். ஒவ்வொன்றும் அதன் தனித்துவமான சக்திகளைக் கொண்டது. பூமியின் தனிமங்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஆகாஷ் இருந்தார். தாரா தண்ணீரை கையாளக்கூடியவர், சாஹில் நெருப்பு சக்தி பெற்றவர், அனன்யா பறக்கக்கூடியவள், அதீத வலிமை கொண்டவள், கடைசியாக டெலிகனேசிஸ் சக்தியை பரிசாகப் பெற்ற அர்ஜுன் இருந்தார். மாவீரர்கள் இதுவரை கண்டிராத வகையில் வேற்றுகிரகவாசிகள் இருந்தனர். அவர்கள் உயரமாகவும் மெல்லியதாகவும் நீளமான கைகால்களுடனும் ஒளிரும் பச்சை நிறக்கண்களுடனும் இருந்தனர். அவர்கள் முழு உடலையும் மூடிய உலோக உடைகளை அணிந்திருந்தனர். அவர்களின் தோலின் எந்தப் பகுதியையும் வெளிப்படுத்தவில்லை. மாவீரர்களுக்கு தாங்கள் கடும் சண்டையில் உள்ளதை அறிந்தனர். மாவீரர்களுக்கும் வேற்றுகிரகவாசிகளுக்கும் இடையிலான முதல் சந்திப்பு டெல்லியின் மையப்பகுதியில் நடந்தது. வேற்றுகிரகவாசிகள் கன்னாட் பிளேஸின் நடுவில் இறங்கி நகரத்தை நாசமாக்கிக் கொண்டிருந்தனர். வேற்றுகிரகவாசிகள் கார்களையும் பேருந்துகளையும் தரையிலிருந்து எளிதாக தூக்கிச் செல்வதைக் காண மாவீரர்கள் சரியான நேரத்தில் வந்தனர். ஆகர்ஷ் முன்னோக்கி சென்று அவர்களின் காலடியில் பூமியை அழைத்தான். அவர் வேற்றுகிரகவாசிகளை அவர்களின் காலடியில் இருந்து தூக்கி தாராவை நோக்கி வீசியபோது அவர் குளிர்ச்சியாக அவர்களை தட்டிச் செல்லும் நீர் அலையுடன் காத்திருந்தார். சாஹில் அவர்களை தீயில் மூழ்கடித்து அதைத் தொடர்ந்தார். அதே நேரத்தில் அனன்யா தனது அதீத வலிமையை பயன்படுத்தி அவர்களை துண்டுகளாக அடித்து நொறுக்கினார். அர்ஜுன் தனது டெலிகினெடிக் சக்தியை பயன்படுத்தி தெருக்களில் இருந்து குப்பைகளை அகற்றி அணி முன்னேறுவதற்கான பாதையை தெளிவுபடுத்தினார். மாவீரர்கள் பல வாரங்களாக வேற்றுகிரகவாசிகளுக்கு எதிரான போராட்டத்தை தொடர்ந்தனர். நகரத்திலிருந்து நகரத்திற்குச் சென்று மேலும் அழிவை ஏற்படுத்தாமல் தடுத்து நிறுத்தினர். அவர்கள் வழியில் பல சவால்களை எதிர்கொண்டனர். ஆனால் அவர்கள் ஒருபோதும் கைவிடவில்லை. மனிதகுலத்தின் தலைவிதி தங்கள் தோள்களில் தங்கியிருப்பதை அவர்கள் அறிந்தார்கள். அதை காப்பாற்ற அவர்கள் உறுதியாக இருந்தனர். இறுதியாக வாரக்கணக்கான சண்டைக்குப் பிறகு மாவீரர்கள் அந்நியரின் தாய் கப்பலை அடைந்தனர். டெல்லியில் உள்ள அனைத்து கட்டிடங்களுக்கும் மேலாக உயர்ந்து நிற்கும் பிரமாண்டமான வெண்கலம் அது. இதுவே தமது இறுதிப் போர் என்பதை மாவீரர்கள் அறிந்திருந்தனர்.
அவர்கள் கப்பலில் ஏறி அந்நிய தலைவரை நேருக்கு நேர் பார்த்தனர். ஒளிரும் சிவந்த கண்களுடன் உயரமான மற்றும் கம்பீரமான உருவமாக இருந்தார். அவர் அவர்களை ஏளனமாகப் பார்த்து, நீங்கள் எங்களைத் தடுக்க மிகவும் பலவீனமாக இருக்கிறீர்கள் என்று கூறினார். ஆனால் மாவீரர்கள் அஞ்சவில்லை. அவரை தோற்கடிப்பதற்கு தேவையானது தங்களிடம் இருப்பதை அவர்கள் அறிந்திருந்தனர். ஆகர்ஷ் மீண்டும் ஒருமுறை பூமிக்கு அழைப்பு விடுத்து கப்பலின் அடித்தளத்தை உலுக்கிய பூகம்பத்தை ஏற்படுத்தினார். தாரா ஒரு அலையை வரவழைத்தார். அது கப்பலின் இயந்திரங்களை மூழ்கடித்தது. இதனால் அது செயலிழந்தது. சாஹில் கப்பலின் தாழ்வாரங்களுக்கு தீ வைத்தார். அனன்யா தனது அதீத வலிமையை பயன்படுத்தி கப்பலில் எஞ்சியிருக்கும் வேற்றுகிரகவாசிகளை வெளியேற்றினார். அர்ஜுன் தனது டெலிகினெடிக் சக்தியை பயன்படுத்தி கப்பலின் தளங்களில் இருந்து குப்பைகளை அகற்றி அவர்கள் தப்பிக்க ஒரு பாதையை உருவாக்கினார். இறுதியில் ஆகர்ஷ் தான் இறுதி அடி கொடுத்தார். அவர் பூமி, நீர், நெருப்பு மற்றும் காற்று ஆகிய நான்கு கூறுகளையும் அழைத்தார். மேலும் ஒரு பெரிய புயலை உருவாக்கினார். அது அந்நிய தலைவரின் விண்கலத்தை ஒரு முறை அழித்தது. மனிதகுலத்தை சில அழிவிலிருந்து காப்பாற்றிய மாவீரர்கள் வெற்றி பெற்றனர். அன்று முதல் இந்தியா சூப்பர் ஹீரோக்களின் தேசமாக அறியப்பட்டது. எவ்வளவு இருண்ட விஷயங்கள் இருந்தாலும் நம்பிக்கை அழியாத இடம். மற்றும் மாவீரர்களைப் பொறுத்தவரை நிச்சயமற்ற மற்றும் ஆபத்து நிறைந்த இந்த உலகில் சரியான மற்றும் நியாயமானவற்றிற்காக போராட எப்போதும் தயாராக இருக்கும். எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய எந்த அச்சுறுத்தல்களிலிருந்தும் இந்தியாவை அவர்கள் தொடர்ந்து பாதுகாத்தனர்.